السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவனுடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அவற்றை இறைவனுக்காக பொறுத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்க்கையை நகர்த்தினோம் என்று சொன்னால் மறு உலகத்திலே இறைவனுடைய அன்பையும் அவனுடைய மன்னிப்பையும் பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும். வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா, மறுமைதான் சிறந்ததும் நிலையானதும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றானே, அந்த மறுமையை இலட்சியமாக கொண்டுதான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மறுமையில நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே சில சோதனைகள் நம்மை வந்து சேர்ந்தால் அதை நாம் பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாளை மறுமையில வெற்றி பெறலாம்.
நாளை மறுமையில வெற்றி என்று சொன்னால் நரகத்துக்கு செல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்வதுதான். அந்த சொர்க்கம் என்பதும் நமக்கு இலகுவாக கிடைத்து விடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா அல் பக்ராவிலே 214வது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனம் நமக்கு பிரசித்தியமான வசனம்தான். அதே நேரத்தில் இந்த வசனத்தை தற்பொழுது சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இன்றைக்கு பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய அந்த முஸ்லிம்கள் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய காட்டு மிராண்டியால் ஒவ்வொரு நாளும் குண்டுகளால் துப்பாக்கிகளால் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். பல மாதங்கள் அந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் இன்னல்கள் எல்லாம் சாதாரணமானது கிடையாது. எந்த அளவுக்கு அவர்கள் கஷ்டப்படுகிறான்னு சொன்னால், குடிப்பதற்கு தண்ணி இல்லை. தண்ணி இல்லாதனால தண்ணி கொண்டு வரக்கூடிய வண்டியை தேடி செல்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல குழுமுகிறார்கள். தண்ணி தேடி போனது தப்பா? குடிப்பதற்கு தண்ணி இல்லை, தண்ணியை தேடி போனது தப்பா? அங்கே என்ன செய்யறான்? காக்கை குருவியை சுடுகின்ற மாதிரி அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிறார்கள். கடந்த சில நாட்கள் நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் 100 பேர், 180 பேர், 400 பேர் படுகாயம் அடைகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் நான் செய்தியின் மூலமாக பார்த்து வருகிறோம். கடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, அதாவது போதிய மருத்துவ வசதிகள் கூட கிடையாது. இந்த காயம்பட்டு குண்டடியில வந்து காயம்படக்கூடியவர்களுக்கு கைகள் வேறு கால்கள் வேறாக போகிறது. கை இல்லாம இருக்கிறாங்க, கால் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக மருத்துவமனையில் என்ன இல்லை, போதிய வசதி கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அறுவை சிகிச்சை செய்வதாக இருந்தால் மயக்க மருந்து கொடுத்துதான் என்ன செய்யணும், அறுவை சிகிச்சை செய்யணும். ஒரு சிறுவன், சிறிய ஒரு சிறுவன், அவனுக்கு வலது கால் இல்லை, இடது கை கிடையாது. இருந்தாலும் அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும். மருத்துவம் செய்வதற்கு, சிகிச்சை செய்வதற்கு போதிய மருந்து இல்லை. என்ன செய்வது? பரவாயில்லை, மயக்க மருந்து இல்லாம எனக்கு ஆபரேஷன் செய்யுங்க அப்படிங்கிறான். எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே. சாதாரண கஷ்டம் இல்லை. அதாவது கஷ்டத்துக்கு கூட இரக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம என்ன பார்க்கிறோங்கன்னா, அதாவது இந்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சோதனையில் வைத்திருந்தாலும் கண்டிப்பா நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பான் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம ஓடுறோம், வாழ்கின்றோம். அதைத்தான் இந்த குர்ஆன் வசனமும் சொல்லி காட்டுகிறது. சூரா அல் பக்ராவில 214வது வசனம், ஒவ்வொரு நேரமும் நாம் சில நேரங்களில் படக்கூடிய சோதனைகளை அடையக்கூடிய நேரத்துல இந்த வசனத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும். நாம பெரும் கொண்ட சோதனைலாம் சந்திக்கிற அந்த மக்கள் படக்கூடிய சோதனை காட்டியுமா வாழ்வதற்கு தகுதியே இல்லாத ஒரு நாடாக பலஸ்தீன் மாறி இருக்கிறது. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, வசதி இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு நிலையில அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா இந்த வசனம் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பேசுறான், அம் ஹஸிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலூ மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கஅபத்துல்லால அதனுடைய பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்ப கப்பாப் இப்னு அர்த் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால இந்த எதிரிகள் எங்களை கடுமையான சித்திரவதைக்கு ஆளாக்குகிறார்கள், வாழ முடியல, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தானே? ஆமாப்பா, அதுல என்ன சந்தேகம் உனக்கு? அப்ப அல்லாஹ்விடத்தை துவா செய்ய மாட்டீங்களா? இவர்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கு எதிராக நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹப்பாபே, நீங்க அவசரப்படுறீங்க, நீங்க என்ன செய்றீங்க, அவசரப்படுறீங்க. இந்த சத்திய இஸ்லாத்தை யாரெல்லாம் உறுதியாக பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும், சோதனைகள் இல்லாமல் சொர்க்கம் கிடையாது. அப்பதான் இந்த வசனத்தை என்ன செய்றாங்க, ஓதி காட்டுறாங்க. உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை போன்று உங்களுக்கும் வராமல் நீங்கள் சொர்க்கத்தை இலகுவாக அடையலாம் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான் இப்படி. எப்ப உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களே ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்ட சோதனைகள் போல உங்களுக்கும் ஏற்படாம நீங்க ரொம்ப இலகுவா சொர்க்கத்துக்கு போலாம் நீங்க நினைக்கிறீங்களா? வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், அவர்களுக்கு வறுமையும் நோயும் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு? நபிமார்களும் இறை தூதரும் அவரை நம்பிக்கை கொண்ட அந்த மக்களும் சோதனைகளால் அலைக்கழிக்கப்பட்டார்கள், ஆட்டுவிக்கப்பட்டார்கள். கடுமையான சோதனை, வறுமை, துன்பம், நோய் ரெண்டுமே அவர்களை வந்து வாட்டியது. எந்த அளவுக்கு? இறை தூதரும் அந்த நம்பிக்கை கொண்ட மக்களும் மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும்? அந்த மக்கள் இன்னைக்கு அப்படிதான் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் கைவிரிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். இது எத்தனை நாள் தான் பேசுவது, எத்தனை மாதங்கள் பேசுவது, எத்தனை ஆண்டுகள் பேசுவது? அந்த மக்கள் இன்னைக்கு படக்கூடிய கஷ்டம், நாம இன்னைக்கு இங்க இருக்கிறோம், ஆனா அவர்கள் படக்கூடிய கஷ்டம் பாருங்க. அல்லாஹ் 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 தான். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு இருக்கிறான், அல்லாஹ் பார்த்துக்குவான். அதுதான் அந்த இறை தூதரும் அந்த மக்களும் கேட்டாங்க, மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும் என்று கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கு, வரும், கண்டிப்பா அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் உணர்த்துவது என்ன? இந்த உலகத்துல நாம வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல ரொம்ப சொகுசாகலாம் வாழ்ந்து விட முடியாது. சோதனைகள் வரத்தான் செய்யும். அல்லாஹ்வுடைய தூதத்தை சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில யார் அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள், யார் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சோதனைக்கு உள்ளாக்கப்படுவாங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபிமார்கள் அப்படிங்கிறாங்க. நபிமார்கள் தான், அவங்களுக்கு தான் ஈமான் ஜாஸ்தி. அப்ப அவங்க கடுமையான அளவுக்கு சோதிக்கப்படுவாங்க. அடுத்தது யாருன்னு கேட்கிறாங்க. அடுத்தது ஈமான்ல உறுதியா இருக்கக்கூடியவர்கள். அவர்களை போன்று யாரெல்லாம் ஈமானில் ரொம்ப உறுதியா இருக்கிறார்களோ அவர்களுக்கு சோதனைகள் கடுமையா இருக்கும். அடுத்தது யாரு? அதுக்கு அடுத்த நிலையில உள்ளவங்க, அதுக்கு அடுத்த நிலையில உள்ளவங்க. ஈமானே இல்லை, ஈமான்ல ஸ்ட்ராங்கே இல்லை, இந்த உலகத்திலேயே சாய்ந்து இந்த உலகத்துடைய ஆசாபாசனை மூழ்கி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு சோதனை இருக்காது. அவனுடைய ஈமானுடைய பிடிப்பின் குறித்துதான், அவனுடைய ஈமானுடைய பிடிப்பை பொறுத்துதான் அவனுக்கு சோதனைகள் வரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அப்ப ஈமான்ல யாரெல்லாம் உறுதியா இருக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள், வறுமை, கஷ்டம், பிணி எல்லாம் வரத்தான் செய்யும். அந்த சோதனையில பொறுமையை மேற்கொள்கிறார்களா? அப்படி பொறுமையை மேற்கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை, அல்லாஹ்வுடைய அருளை பெறலாம் என்பதை இந்த குர்ஆன் வசனம் மூலமாக நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம செய்ய வேண்டியது ஒண்ணுதான். அந்த காசா மக்களுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு மன அமைதியை தரணும், அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யணும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியணும். அவர்கள் மீது அநியாயமாக தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த காட்டு மிராண்டி இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது அல்லாஹ்வுடைய பிடி கடுமையா இருக்கணும். என்ன செய்யும்? நாம் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நேரம் கையேந்தி துஆ செய்யக்கூடிய நேரத்துல இந்த காசா மக்களை மறந்து விடக்கூடாது. அவர்களுக்காக நம்ம என்ன செய்வோம், துஆ செய்வோம். அன்புக்குரியவர்களே, உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் கிடையாது. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம்தான். இன்னைக்கு கூட ஓதப்பட்டது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. எப்பா உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையும் நாம் தந்திருக்கிறோம். ஏன் வாழ்க்கையும் மரணத்தையும் தந்திருக்கோம்? எதுக்கு தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான்.
சோதனைக்காகத்தான் அல்லாஹ்வே படைச்சிருக்கிறான். அப்ப சோதனை களமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்துடைய வாழ்க்கையில சோதனைகளை சந்திக்கும் பொழுது பொறுமையாக நாம் இருந்து அல்லாஹ்வுக்காக நாம் சகித்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இல்லாட்டாலும் நாளை மறுமையில மிக பெரிய ஒரு வெற்றியை நாம் சந்திக்கலாம் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தின் தகவலாக சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.